ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஒத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை நம்பி இருக்கிற மண்ணை தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அதுக்கு தாயாரு தந்தையாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து போய்க்கிற ஒத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ணு, இது தானாகி வளர்ந்த மரம் பாரமா, அதுக்கு தாயாரோ தந்தை யாரோ கூறமா.
இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
டேய் டேய் டேய், ஆஹா,
இப்ப எது இப்ப எதுக்கு எங்களை அடிக்கிற? ஓ,
டேய், ஒரு விறுவிறுப்பு, ஒரு சுறுசுறுப்பு, ஒரு வேகம்.
நீ போற பன்னி குட்டி மாதிரி, நாங்க போற கண்ணு குட்டி மாதிரி, நீ போற மான் குட்டி மாதிரி, நாங்க போற முயல் குட்டி மாதிரி.
யார் பண்ணிவிட்டியா?
சிரிக்காத, மொத்த வாரி மோது அப்படியே.
டேய், அதோ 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 பார்த்தாயா?
ஓ, எங்க ஏதோ ஒரு கேள்விதான் போகுது.
அதோ
என்ன
உன் கண்ணு கேள்விதான் தெரியும்.
வாண்ணா, ஏன் உள்ள போனவா?
குமரியா செய்யா,
வா, அவர் என்ன ஆச்சு அவருக்கு? பாப்பா வா, அதுக்கு தான் வந்துட்டோம்.
வா வா, இப்படி வா. என்னடா வாடா.
வாடா வந்துட்டோம். அது போய் இருங்க,
அதெல்லாம் பேசக்கூடாது.
இருவா இரு.
உயிரா போனாலும் மேடையில போனா அடாங்கோ.
அந்த டியூப் லைட் வச்சுட்டு போற 200 ரூபாய் கட்டி வாங்கிடுவாங்க.
டேய், இரண்டு பெண்கள் தன்னந்தனிமையிலே சென்று கொண்டிருக்கிறார்கள்.
ஓ ஆமா ஆமா, கூடாது.
அவர்களை விடலாமா? டேய், இன்றைய தினம் புறப்படு.
ஓ, உன் கண்ணி வேட்டி ஆரம்பம். ஓ,
அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
அண்டவனை நான் ஒழுங்கி அண்ணன் தம்பி கிளைய புள்ள, அவனுக்கு என்ன போலே அம்மா அப்பா யாரும் இல்லை.
ஆண்டவன நானோ இங்கே அண்ணன் தம்பி கிளி புள்ளே, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
நதி ஒரு தனக்கு சொந்தமில்லை அம்மா,
சொந்தமில்லையம்மா, அந்த ஓட்ட கூற வீட்டுக்காக சொந்தமில்லா சொம்மா.
ஓட்ட கூட வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து ஊத்துக்கு பக்கம்
ஆஹா.
இரு, ஏன் ஆவேசப்படுற? இரு, ஏன் ஆவேசப்படுற? என்னாச்சு உனக்கு?
டேய்! அந்த பெண்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் பிடிக்கவே முடியவில்லையே.
ஆமா,
நேர் வழியே சென்றார், குறுக்கு வழியே சென்றார்.
பிடிக்க முடியாது, சுருக்கமாக பிடிக்கலாம்.
புறப்படே போடா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி பண்ணி அப்பல் தந்தா தாலி கட்டி கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி புட்டா.
வாலிபத்து கடனை தீர்க்க தாலி ஒன்னை அப்பே தந்தா, தாலி பட்ட கடனை தீர்க்க தாயாருமே பெற்று புட்டா. நம்ம
நம்ம சுமக்க பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு.
நம்ம சுமக்க பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு. அதை நாளை வாங்க வர வைக்கி அது என்று நம்மை சுமக்குது.
நாளை வாங்க வரவு கெஞ்சி நம்மை அது சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம்.
அக்கா எப்படியும் மகேந்திர நாடு வந்துட்டக்கா.
தங்க ஆமாடி
இருந்தாலும் எங்க போய் நம்ம தாய்மாமா எங்க தேடுவது?
தங்க, ஜமீன் கோட்டை என்ன கொஞ்சத்துல தான் இருக்குது.
அக்கா
வாடி போய் தாய் மாமனுங்களை பார்க்கலாம்.
ஏண்டி பயறீங்க?
டேய், அடங்கோ.
இரு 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 இரு, ஆவேசப்ப இரு இரு, அவசரப்படாத அவசரப்படாத, இரு, அவசரப்படாத,
நல்லது தெரியாத போய் திடீர்னு கை வைக்கிறார்.
டேய்!
இரு
இரு இரு, நல்லது தெரியாத போய் திடீர்னு கை வைக்கிறார்.
இரு. என்ன நல்லது?
இதாங்கடா.
ஒரு பெண்களான போனா நயமா போகணும். கால மாடு மாதிரியா
டேய், டக்கு டக்கு டக்குன்னு வேலை முடியணும்.
டக்கு டக்கு டக்கு.
ஏய், அவளுங்க யாரு, எந்த ஊரு, என்ன பேரு கேள்றா.
அவங்க ஆதார் கார்டா மொத்தம் வாங்கி வந்துருக்காங்க. Hello madam.
ஆமா வழக்கு நல்ல மேடும் சொல்ற முட்டாள்.
இடி இருந்தா ஏஞ்சிடலாம் நீ வந்து.
ஹலோ மேடம், என்ன உன் பயிறு?
ஏ பயிரா இந்த ஐயாறு 50.
எது குண்டுடா?
எந்த நீட்டுடி?
என்ன
ஏய், என் பேரு நீட்டுடி ஒன்னி. ஆமா, உன் பேர் என்ன சொல்லு?
பொன்னி தாய்
டேய் என் பேரெல்லாம் சொல்ல முடியாது போட பேர்டு தலையா.
ஓ ஏய், உன் பேர் சொல்றியா?
என் பேரு சொல்ல முடியாது போட ஆம்லெட் வாயா.
சொல்லுமா?
டேய், என்னடா
வார்த்தை உரித்தால் பார்த்தாயா? பேரை சொல்ல முடியாது, போட பரோட்டா தலையான்றான், போடாடி ஆம்லெட் வாயாடுறான் வச்சு.
அப்படியா சொன்னாலுங்க?
ஆமாங்க.
அவளுங்களை நான் பார்த்தேன்.
இரு இரு இரு,
போட்டு பேசிடாத.
அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, இருங்க.
ஆடாங்க அம்மா.
அதுக்குன்னு ஒரு ஆளுங்கிறான் கேக்குறான் என் பங்காளி.
யாரவன்? யாரா?
ஐயோ சிரிக்காத
அவனை பத்தி நல்லா எனக்கு தெரியும். இருங்க. டேய் நைனா, போய் சரி போ போ, பட்டு பட்டுன்னு போ.
ஓ ஏய் பெண்களே, யார் எனக்கு ஒரு பேர் என்ன சொல்லலாம்?
என்னடா டேய், என் பேரை கேட்டியே நீ என்ன வேற புடுங்க போற?
ஓ
சீ, தூர போட சார்.
அம்மா நான் போடுங்க மாட்டேமா, ஜேசிபிக்காரர் வந்து நோட்டு போடுவோம்.
நீனு எங்கனா போய் புடுங்க போடா.
வேற காட்டுறேன்னா வேற. எதுமா
டேய், ஐயோ அழுவாதடா, அழாது சொல்லாண்டா.
எதுமா எதுமா என் பேரை கேட்டு நீ நான் வேற புடுங்க போற மாட்டேன்.
டேய், அவளுங்க ஆணி வேற நான் ஆட்டி பாத்துறான்.
ஓ நீ ஆச்சு
ஐயோ,
போற
ஐயா ஆடாத கேளுங்க ஐயா, மொத்தமே ஆடுது ஐயா, எங்களுக்கு பயமா இருக்கு.
ஏய், என்னது என்னது மொத்தம் ஆடுறது பாத்து?
இல்ல இல்ல உங்க புரிஞ்சல.
என்னடா? ஏய், டேய்,
ஓ
நையா நையா பாட்டா உரை.
நான் அந்த நாயெல்லாம் நமக்கு வேலைக்கு ஆகாது.
ஆ
அப்படியே போகணுமா? அவ்வளவுதான்.
பட்டுன்னு ஆட்டாட்டை செஞ்சு விட்டான்.
போனா போகுதுடா. இன்னைக்கு போனாலும் போக போகுது, 10 வருஷம் போத்து போனாலும் போக போகுது.
அப்ப துஞ்சி தான் அந்த வேலை இறங்கிறீங்க.
ஆட யார்றவன் வரும்போது நான் துணிஞ்சு தானே வந்துக்கிறேன்.
ஓ நல்லது.
உங்க 2 பேருக்கும் ஒரு வாரம் விடுமுறை போலாம்.
ஆ நாங்க லீவு கேட்கல.
டேய், நான் கொடுக்குறேன்.
நாங்கள் லீவு வேணாம்.
நாங்க லீவு கேட்கும் போதெல்லாம் கொடுக்கல, இப்ப திடீர்னு லீவு கொடுக்குறோம்.
என்னது சம்பளம் யாருக்கிட்ட வாங்குற?
திடீர்னு உங்ககிட்ட தான்.
டேய், நான் சொல்றேன் போட.
அப்ப வேலை இல்லையா?
வேலை இல்ல, சோறு உன் பொண்டாட்டி தான் போடுவான்.
சாப்பாடு யாரு போறது எனக்கு? என் முன்னாடி எனக்கு போட மாட்டோம். ஏன்டா லீவு போட்டு வந்து கேட்பான்.
பொண்டாட்டி கையில சோறு வாங்கி துண்ணாத செவிடியா போய் போட.
நீ கேட்கறது தான் உண்மை.
ஏன்
நான் இங்கிருந்து ஆட்டாட்டு வீட்டுக்கு போறாலும் ஏறி வேலைக்கு போடுறான்.
சரி.
அங்கிருந்து நான் ஆட்டுக்கு வரும்போது நான் போயிட்டு அப்புறம் ஏறி வேலை விட்டு வீட்டுக்கு போறான். நான் எங்க பொண்டாட்டி கேள்வி சோறு வாங்கி சொல்றது?
ஓ அந்த 100 ரூபாய்
உனக்கு என்னடா இந்த வேலை? உங்க அப்பா வந்தாலும் அதை வாங்க முடியாது.
ஆ
போய்க்கிறான் பாருங்க பாட்டேன்.
எந்த பாட்டா
அவன் வந்தாலும் வாங்க முடியாது. போட.
அதுமா அனாவசியமா அடிக்காத.
நான் அனாவசியமா அடிக்கிறான்.
100 ரூபாய் கொடுத்துட்டு
கைக்கிற விட்றா உராக்கியா. டேய் போடங்கொக்கா மக்கா போட.
ஏய் பார்த்தா ஆடு ஆடு
வாடாவா வாடாவா. டேய் என்னடா
ஓ யாருக்கு வரல போ.
மேலே ஏறி சாவடி அவனை போய் சேர்த்து எங்களுக்கு பாரமாகாது.
என்னடோ என்ன பைபாஸ் அடிங்க நான்.
நாடகத்துக்கு வராது எங்கடா போற? உங்க பணம் எடுத்துக்கல.
வராங்க நாடகத்துக்கு.
ஏ என்ன வரல போ.
நாடகத்துக்கு வராத தேவடியா பையன்.
எப்படியா எப்படியா பக்கம் ஸ்டேஜில் போய் சொல்லி நிற்போம்.
அடங்கோ, நாடகத்துக்கு வராதவர் 2,25,000 எண்ணி வச்சு போடாங்க.
நானா கேட்டா பொட்டியில பூட்டி வைக்காத ஏன் ஊத்துனீ? என்னடா இல்லாத வரைக்கும் தானே வாங்கினா
என் தங்கச்சி உக்காந்துக்கிறா.
எங்க உக்காந்துக்கிறான்னா?
இவ்வளவு நாளா நின்னாண்டா. அடங்கம்மா, டேய் வாடாங்க.
நான் வரல போயா, வரல போ.
வராதவன் பணத்தை வச்சு போடா.
யார் வச்சுன்னு குத்தா?
உம்மால வச்சுக்கின்னு கொடுத்தேன்.
எங்க அம்மால வச்சுருச்சு. எங்க அம்மா பக்கத்துல வச்சு,
உம்மால நான் வச்சுனாக்கிறேன். அடங்க, பணம் கொடுக்கும் போது பக்கத்துல வச்சுன்னு கொடுத்தேன்.
சரி ஓ, எங்க அம்மால பக்கத்துல வச்சுதான்னு குத்தா. எங்க அம்மா என்ன வாங்கிட்டு போ, என்னன்னு வாங்குது போ.
உம்மால இன்னும் வந்து விடு, என் ஜவுத்துக்கு அடிச்சுக்கிறேன் நான். உம்மால இன்னும் வந்து விடு.
வார்த்தை இதுக்கு மேல பேசுனா முச்சிக்கு தாண்ட மாட்டேன் காலில்.
யார் அடங்க டேய், நீ முசிறி இப்பதான் பாத்துருப்ப, 30 வருஷமா பாத்துக்கிற.
ஏய், முன்னால் கொஞ்சம் சூட்டு எட்டி அடிக்கும் அப்புறம். ஆ ஏய், நான் தாஜாருக்கு போகும்போது என் பாட்டி வீட்டுக்கு வரும்போது போகும்போதெல்லாம் பார்த்து தான் போறேன்.
வாடாங்க வாடாங்க.
டேய் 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 லவடகபால், வீண் பேச்செல்லாம் பேசாதா.
என்ன ஓ, ஏ
நாடகத்துக்கு வரியா வர மாட்டியாடா?
நீ யாரு? நீ லவுடி கம்பெனி வர?
ஏய் டேய் லவடகபால், கேட்ட பதில் சொல்றா. நாடகத்துக்கு வருவியா வர மாட்டியா?
ஏ வரல போயா.
வரலையா? வராதவன் பையனோட பையத்துக்கு போடா.
துட்டு குத்து வாங்கினா வத்தும் தெரியும் உங்களுக்கு.
என்னடா இருக்குது அதுல?
ஆ
அந்த மேல போட்டுன்னு வர ஒரு சட்டை, அது மட்டும்தாங்கடா.
சட்டை அது என்ன சட்டை தெரியுமா?
இன்னும் நாங்கெல்லாம் அது மாதிரி சட்டையை பார்த்தோமா, துணியை பார்த்தோமா?
நீ குத்திய ஜமீன் கோட்டையில
டேய் டேய் நாங்கற வாடா. டேய் டேய் நாங்கற வா, நேரமா வா, நாங்கற வா.
ஏய் பார்த்த யார நீ வரீங்க?
டேய் நீ வாடா, நீ நாங்கற. டேய் வாடா, அவன் என்ன பையன் வாடா.
யாரு எப்படியா
டேய் அவன் சும்மா ஆள் தான் டாப்பு மொத்தம் தூக்கு வாடா நீ.
ஏய்
யார் டாப்பு எங்க? வாடா வாடாங்க வாடா
ஏய், அந்த சோறு குண்டா தர்ற முடியல.
டேய் வாடா கம்மியாச்சு வாடா.
என்ன வார்த்தாண்டா இஷ்டத்துக்கு அடிக்கிறியாண்ணா? நான் காதுக்கு அடிக்கிறியாண்ணா?
வாடாங்க.
அதுமா ஜாதியில் அடிக்க மாட்டேன் வரேன் ஜாதியில.
வா வா வாடாங்க. வந்ததுக்கு அப்புறம் பதில் சொல்றேன். பவுடர் போட்டுமே நாடகம் நடிக்கிற மேடை மேல நடிக்கணும். கீழே என்னங்க, கீழே என்னடா?
அப்பா அப்பா,
அப்பா அப்பா வந்து கால பணத்தை வாங்கடா. எடுறா, எடு எடு போடா.
ஏ பருபாக்க, ஏ வாய்த்துல போயா, டேய் உங்க அக்கா லக்காடு பார்த்தாரு கோமாளி, டேய் ஒருத்த தெவடியா போயா அப்படின்னு ஒரு வார்த்தை கேள உள்ள.
ஏன் லக்காடியா, ஏன் பேமானியா, போடா தெவிடியா பையா, போடா போடா. அடங்கோ.
ஒன்னொரு முறை இந்த ஜாதி அது நச்சுனா உங்க அம்மா சிலுக்குடா. மச்சான் மச்சான் காலைல பேசிக்கிறோம். வாசு.